நம்மக்கிட்ட யாராவது வந்து உலகத்துடைய மிக நீளமான சுவர் எதுன்னு கேட்டால் நம்ம முதல்ல சொல்லக்கூடியது சீன பெருஞ்சுவர். ஏன்னா அந்த சீன பெருஞ்சுவர் வந்து நம்ம ஸ்பேஸ்லேருந்து பார்த்தா கூட துல்லியமாக தெரியும். அந்த சீன பெருஞ்சுவருக்கே டஃப் கொடுக்க கூடியதான நம்ம இந்திய பெருஞ்சுவரை பற்றி உங்களுக்கு தெரியுங்களா? நான் இப்போ சொல்கிறேன். இந்த சுவர் வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா நம்ம ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள ஆரவல்லி மலைப்பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த சுவர் வந்து சுமார் கடல் மட்டத்துலேருந்து சுமார் மூணாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் உயரத்தில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இதை வந்து யார் கட்டியிருக்காருன்னா மகாராணா கும்பான்ற ஒரு அரசர் தான் கட்டியிருக்காரு. அதுவும் பதினாலாம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. மகாராணா கும்பான்ற சொல்லக்கூடிய இந்த அரசர் வந்து அவருடைய ஆட்சி காலத்தில் சுமார் எண்பத்தி நாலு கோட்டைகளை வந்து கட்டியிருக்காரு. இதில் முப்பத்தி நாலாவதாக கட்டப்பட்டது தான் இந்த கும்பல்கர் கோட்டை. இந்த கோட்டையோட சுவருடைய நீளம் வந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் கொண்டிருக்கு. அதோடைய அகலம் வந்து ஆறு மீட்டராக இருக்குது. கும்பல்கர் என்றதோடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்பான்றது அதை கட்டின அரசரை பற்றி குறிக்குதான், கர் என்பது அந்த கோட்டையை வந்து குறிக்கதாக சொல்லப்பட்டிருக்கு. அதனோட இந்த கோட்டைக்குள்ள முந்நூற்றி அறுபது கோயில்களை வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணி வச்சுங்க.